கரூரில் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் இணைந்த முக்கிய நிர்வாகி. கரூர் மாவட்ட முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் அதிமுக விவசாய பிரிவு மாவட்ட செயலாளராக இருந்த பாலமுருகன் என்பவர் இன்று அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் திமுகவில் இணைந்தார். அவருடன் பொன் அழகிரி, ஒன்றிய அம்மா பேரவை இணைச் செயலாளர் தினேஷ்குமார், ஈவேரா தெரு கிளை கழக செயலாளர் சந்தோஷ்குமார், கிளை கழக பொருளாளர் தமிழ்ச்செல்வன், வாங்கல் அண்ணா தொழிற்சங்கம் நிர்வாகி மற்றும் சூர்யா கதிரவன் உள்ளிட்ட நபர்கள் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர்.
அண்ணா இங்க பார்க்கலாம் ஐயா, இங்க பார்க்கலாங்க ஐயா. ஐயா இங்க பார்க்கலாங்க ஐயா.
தம்பி முன்னாடி வேண்டியது வந்து நிற்கும் தான் வந்து
அண்ணா அப்படியே நிக்கலாம், இங்க பார்க்கலாம் ஐயா. கொஞ்சம் நவுந்து நிக்கலாங்க, கொஞ்சம் நவுந்து நிக்கலாங்க.
ஆனாரா கையாடா
இல்லை சொன்னீங்க. அண்ணா இங்க பார்க்கலாங்கம்மா.
யாரும் வர மாட்டாங்க.
சார் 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 இங்க பார்க்கலாங்க சார். சார் இங்க பார்க்கலாங்க சார்.
கொஞ்சம் கொஞ்சம் பேக் கொஞ்சம் வாங்க, நான் அவ்வளோதான், நான் போட்டுக்கலாம்.
அண்ணா நவர மாட்டேங்கிறாங்கண்ணா. சார் சார் இங்க பார்க்கலாங்க சார். எடுத்தாச்சுங்க சார்.
ஆனா
சார் இங்க பார்க்கலாங்க சார். சார் எடுத்து சார் சேர்ந்து நிக்கலாங்க சார்.
அந்த டிஎன்பிஎஸ்சி
ம் சார் இங்க பார்க்கலாங்க சார். ஆமா ஆமா இங்க பார்க்கலாங்கம்மா. ஐயா ஐயா இங்க பார்க்கலாங்க ஐயா.
அவர்கிட்ட போய் சொல்லுங்க.
சார் இங்க பார்க்கலாங்க சார். சார் இங்க பார்க்கலாங்க சார்.
அம்மா அம்மா
அண்ணா அண்ணா இங்கிட்டு வாங்க அண்ணா, இங்கிட்டு வாங்க அண்ணா, ஒரு நிமிஷம். எடுத்தாச்சு. அண்ணா அண்ணா பின்னாடி அண்ணா அண்ணா பின்னாடி வாங்க.
கொஞ்சம் பின்னாடி போங்க.
பின்னாடி வாங்க.
கலக்கிறேன். இங்க பார்க்கலாங்க.